ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மத்தேயு புஸ்தகத்தினுடைய 5ஆம் அதிகாரத்தில் 38வது வசனம், கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று உரைக்கப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். அல்லேலூயா. இங்கே பழிக்கு பழி வாங்குதல் தேவனுக்கு உரியது என்று நாம் தியானித்திருக்கிறோம். அது மனிதனுக்கு உரியது அல்ல. ஆனால் இங்கே வசனம் பழிக்கு பழிக்கு உரியதை வலியுறுத்தி சொல்லுகிறது. இதை கேள்விப்பட்டிருக்கிறீர்களே என்றும் சொல்லுகிறது. பொதுவாகவே மனிதனுடைய பண்புகள் நமக்கு பழி செய்கிறவர்களை பழி வாங்குவது தான், தீமை செய்கிறவர்களுக்கு தீமை செய்வது தான். ஆனால் தேவனுடைய பண்போ தீமை செய்தவர்களுக்கும் நன்மை செய்ய வேண்டும். ஆகவே தீமையை பொறுத்து கொண்டு தீமை செய்தவர்களுக்கு நாம் நன்மை செய்யும்போது தேவனுடைய அன்பு இதுதான் என்று நாம் மற்றவருக்கு வெளிப்படுத்துகிறோம். ஆகவே நம்முடைய தேவன் பட்சபாதம் இல்லாமல் அவரவர் செய்த தன் பலிகளுக்கு பாவங்களுக்கு தண்டனை கொடுக்கிறவராக இருந்தாலும் அவர் அவர்களை மனம் திரும்பச் செய்து அவர்களுக்கு தேவ அன்பை அவர் தருகின்றவராகவும் நம்மை தேடி வந்து சுத்திகரித்து வாழ வைக்கின்ற தெய்வமாகவும் இருக்கின்றார். ஆகவே இந்த கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று உரைக்கப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கிறீர்களே என்றால், எங்கே கேள்விப்பட்டிருக்கிறோம் என்றால் நியாயப்பிரமாணத்திலே சொல்லப்பட்டிருப்பதை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். யாத்திராகமம் புஸ்தகத்தில் நாம் வாசித்து பார்த்தோம்னா, அதாவது 21ஆம் அதிகாரத்தில் 24ஆம் வசனத்தில் பாருங்கள், கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல், கைக்கு கை, காலுக்கு கால், சூட்டுக்கு சூடு, காயத்துக்கு காயம், தழும்புக்கு தழும்பு பலி கொடுக்க வேண்டும். நியாயப்பிரமாணத்தின் சுருக்கமே உயிருக்கு உயிர், கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், கைக்கு கை, காலுக்கு கால், சூட்டுக்கு சூடு, காயத்துக்கு காயம், தழும்புக்கு தழும்பு பதில் கொடுக்க வேண்டும். ஆனால் புதிய ஏற்பாட்டில் கிறிஸ்துவின் வழி என்ன சொல்கிறது என்று நாம் பார்ப்போமானால், உங்கள் சத்துருக்களை நீங்கள் சிநேகியுங்கள். அல்லேலூயா. உங்களை சபிக்கிறவர்களை நீங்கள் ஆசீர்வதியுங்கள். உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். ஒருவன் உங்களை வலது கன்னத்தில் அடித்தால் அவனுக்கு மறுகணத்தையும் திருப்பி கொடு. தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள். தீமைக்கு தீமையை சரிகட்டாமல் அதுக்கு பதிலாக ஆசீர்வதியுங்கள். அப்படி என்றால் இந்த வசனம் பழிக்கு பழி வாங்குவதாக சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் அது தேவனுடைய பிள்ளைகளுக்கு அல்ல, அது நியாயப்பிரமாணம். அது நீதிபதிகளுக்காகவும் நியாயாதிபதிகளுக்காகவும் கொடுக்கப்பட்டது. நீதிபதிகள் கொடுக்கப்பட்ட வழிமுறைகள் அவர்கள் இரக்கமுள்ளவர்களாக இருக்க வேண்டியதும் அவசியமாக இருக்கின்றது. அதே நேரத்தில் இரக்கத்தை நாம் காண்பித்தால் தண்டனையும் குற்றங்களும் பெருகி கொண்டே இருக்கின்றது.
ஆகவே குற்றங்கள் பெருகாதபடிக்கு அவர்கள் இரக்கமுள்ளவர்களாக இருக்கலாமா என்றார். அதைத்தான் அவர் சொல்லுகிறார். அவரவர்கள் செய்தற்குரிய தண்டனையை அவரவர்களுக்கு வழங்க வேண்டும். ஒருவனுக்கு குறைந்த தண்டனைக்கு பதிலாக அதிகமான தண்டனையும், ஒருவனுக்கு அதிகமான தண்டனைக்கு பதிலாக குறைவான தண்டனையும் கொடுக்கக்கூடாது என்பதை தான். இன்றைக்கு இந்த நியாயப்பிரமாணம் யாருக்கெல்லாம் பொருந்தும் என்றால் நீதிபதிகளுக்கு பொருந்தும், அரசு துறையிலே அதிகாரிகளாக இருக்கிறவர்களுக்கு பொருந்தும், பள்ளிகளே ஆசிரியர்களாக இருக்கிறவர்களுக்கு பொருந்தும், காவல்துறை அதிகாரிகளுக்கு பொருந்தும், வீட்டிலே பிள்ளைகளை கட்டுப்பாடோடு வளர்க்க வேண்டிய பெற்றோர்களுக்கு பொருந்தும். ஆகவே நாம் நம்முடைய பிள்ளைகள் செய்கின்ற தவறை ஏற்ற நேரத்திலே கண்டித்து அதை உணர்த்து அதற்குரிய தண்டனையை கொடுப்பது, மிக கொடிய தண்டனை கொடுப்பது அநீதி. ஆகவே நீதி செலுத்தும் போது தேவ ஞானத்தோடு அந்த நீதியை செலுத்த வேண்டும் என்பதைத்தான் வலியுறுத்துகிறது. ஆகவே அதிக தண்டனை கொடுக்கக்கூடாது என்பதையும், நீதிபதிகள் நியாயமாக நடக்க வேண்டும் என்பதையும் லேவியராகமம் புஸ்தகம் 24ஆம் அதிகாரத்தில் 20வது வசனம் சொல்லுகிறது. நொறுக்குதலுக்கு நொறுக்குதல், கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல். அவன் ஒரு மனிதனை ஊனப்படுத்தினது போல அவனும் ஊனப்படுத்தப்பட வேண்டும். குற்றம் செய்தவனுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். அவனவனுக்குள்ள தண்டனை அவனுக்கு கொடுக்க வேண்டும். கூட்டியும் கொடுக்கக்கூடாது, குறைத்தும் கொடுக்கக்கூடாது என்பதுதான் இங்கே இந்த வசனம். அதைத்தான் நீதிபதிகளுக்கு சொல்லுகிறது. தண்டனை கொடுக்காமல் அவனுக்கு இரக்கம் செய்யக்கூடாது, உன் கண் இறங்க வேண்டாம் என்றும், அவனவன் தண்டனைக்கு அவன் செய்த பாவத்திற்கு, அவன் செய்த தப்புக்கு, அவன் செய்த தவறுக்கு உரிய தண்டனையை கொடுக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த வேத வசனம் இன்றைக்கு நமக்கு வெளிப்படுத்துவதை உபாகமம் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் வெளிப்படுத்துகிறது. உன் கண் அவனுக்கு இறங்க வேண்டாம், ஜீவனுக்கு ஜீவன், கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், கைக்கு கை, காலுக்கு கால் கொடுக்கப்பட வேண்டும். அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் இருக்க முடியே. இந்த நாளிலும் கூட கர்த்தர் அப்பா மனிதன் தேவ அன்பை வெளிப்படுத்த வேண்டும் என்பதை இன்றைக்கு இந்த வசனங்களிலே கர்த்தர் சொல்லப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். கல்லுக்கு கல், கண்ணுக்கு கண் என்று பழி வாங்குவது தேவனுக்கு உரியது, அது நமக்கு உரியது அல்ல என்றும், நாம் நம்முடைய சத்துருக்களை கொண்டும் கூட அன்பாய் இருக்க வேண்டும் என்றும், தேவனுடைய அன்பை காட்ட வேண்டும் என்றும் கர்த்தர் இந்த சட்டமானது நியாயப்பிரமாண சட்டம், இவைகளை நீதிபதிகளும் நியாயாதிபதிகளும் தான் இதை அனுசரிக்க வேண்டும், இது ஜனங்களுக்கானது அல்ல என்பதை இந்த நாளில் வெளிப்படுத்தின ஜீவனுள்ள தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதியும் பலப்படுத்தும். துதிகன மகிமையா உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா.